Allot money சேனலுக்கு வருக வருக. நான் செபி ரெஜிஸ்டர்டு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாதுங்க. நான் எஜுகேஷ்னல் பர்பஸுக்காக என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஒரு இருபது வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கேன், அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்கள் நிதி ஆலோசகரை அணுகி அதுக்கப்புறம் வந்து பணத்தை போடுறதை பற்றி முடிவு பண்ணுங்கள். நன்றி. allotmoney சேனலுக்கு வருக வருக. இந்த சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் உங்கள் ரிஸ்க் ப்ரொஃபைலை பொறுத்து காசு கொண்டு வரணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக்ஸ் வாங்கின உடனேயே அந்த காசு உங்களை விட்டு தொலைஞ்சு போயிருச்சு அப்படின்னு நினச்சிக்கங்கன்னு சொல்லிகிட்டே வர்றேன். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக்ஸை வாங்கிட்டு அந்த ஸ்டாக்கு வந்து ரெண்டு வருஷம் வந்து அப்படியே உடஞ்சி, அதாவது நீங்கள் வாங்கின ப்ரைஸில் இருந்து ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் உடஞ்சி கீழேயே வந்து ரெண்டு மூணு வருஷம் கிடக்குது அல்லது மேலேயே எந்திரிக்கல பத்து வருஷம் கழிச்சு அப்படின்னாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித பாதிப்பும் இருக்கக்கூடாது. இது ஒஸ்ட்டு கேஸ் சினாரியோ தான். ஏன் அப்படின்னா நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இந்த ஒஸ்ட்டு கேஸ் சினாரியோவே நார்மல் கேஸ் சினாரியோவாக மாற்றிடுவாங்க. ஏன்னா அவங்க பிடிக்கிற ஸ்டாக் எல்லாமே ஜங்க் ஸ்டாக்கு, ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருக்கும், அல்லது எந்தவித டைவர்சிஃபிகேஷனும் இல்லாமல் ஒரே செக்டரில் வந்து ஸ்டாக்ஸை பிடிச்சி வச்சுருப்பாங்க, அல்லது அவங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக்ஸை சும்மா ரேண்டமாக பிடிச்சி வச்சுருப்பாங்க. அந்த ரேண்டமில் வந்து அவங்க நேரம் சரியில்லாததுனால அந்த ஸ்டாக்ஸ் மட்டும்தான் வந்து கீழே போய் திவாலாகும் அல்லது வந்து படுத்தே கிடக்கும். அதாவது எப்படின்னா ஆயிரம் ரூபாய் இருந்த ஷேரு வந்து பத்து ரூபாய்க்கெல்லாம் வர்றது வந்து நம்மளை மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் தான் வரும். என்னடா இது இப்படி நெகட்டிவாக பேசுகிறேன் அப்படின்லாம் நினைக்க வேணாம். நம்ம ஒஸ்ட்டு கேஸ் ஒஸ்ட்டு கேஸு சினாரியோவுக்கு நம்மளை நாமளே தயார் பண்ணிக்கிறது, என்ன மாதிரி நடக்கலாம் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது வந்து ஆல்வேஸ் பெட்டர். இது நடக்காதான்லாம் இல்லை, கண்டிப்பாக எனக்கு நடந்திருக்கு, உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். இதனால தான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளேயே நீங்கள் எப்பெல்லாம் வந்து இண்டெக்ஸ் கிராஷ் ஆகுதோ, நல்ல முப்பது பர்சன்டேஜுக்கு கீழெல்லாம் இண்டெக்ஸ் கிராஷ் ஆச்சு அப்படின்னா வந்து அது ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். முப்பது பர்சன்டேஜுக்கு கீழே இண்டெக்ஸு கிராஷ் ஆகி போகிறது அப்படிங்கிறது ஒரு ஆறு வருஷத்துக்கு எட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஈவெண்ட்டில் நீங்கள் இண்டெக்ஸில் தாராளமாக வந்து ஒரு பல்க் investing பண்ணலாம். அது நல்ல இண்டெக்ஸாக அப்படின்னு பார்த்துக்கோங்க. இண்டெக்ஸில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிஃப்டி மீடியான்னு ஒன்று இருக்குது, அது பல வருஷமாக ஏறவே இல்லை, அந்த இண்டெக்ஸ்லலாம் போடக்கூடாது. அது தீமேட்டிக் investing அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தீமேட்டிக் இன்வெஸ்டிங்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நிஃப்டி ஃபிஃப்டியும் நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியும் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதா வந்து பேசிக் ரூலு. அந்த நிஃப்டி ஃபிஃப்டி நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டிலையுமே நான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தர போகிறேன். அதாவது என்னென்னா, நீங்கள் இண்டெக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ இண்டெக்ஸில் எந்தெந்த index, private piece private bank பீஸாக இருக்கலாம், எஃப்எம்சிஜி பீஸாக இருக்கலாம், அல்லது I T bees, pharma bees, இந்த மாதிரி தீமேட்டிக் பீஸ் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நிஃப்டி பீஸும் நெக்ஸ்ட் நிஃப்டி நெக்ஸ்ட் பீஸும் வச்சுக்கோங்க. அதே போல் டைரக்ட் ஸ்டாக்கும் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆனால் இந்த டைரக்ட் ஸ்டாக் investing இல் ஸ்மால் கேப் வந்து நீங்கள் வாங்காதீங்க, மைக்ரோ கேப் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போது மைக்ரோ கேப்புக்கும் கீழே இருக்கிறது பென்னி, பென்னியெல்லாம் தயவு செஞ்சு விட்ருங்க. மைக்ரோ கேப்புக்கும் ஸ்மால் கேப்புக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஸ்மால் கேப் இண்டெக்ஸு, அதுக்கப்புறம் வந்து மைக்ரோ கேப் இண்டெக்ஸு அல்லது மைக்ரோ கேப் மியூச்சுவல் ஃபண்டு, இப்படி தான் நீங்கள் வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை வச்சுக்கிட்டா தான் நீங்கள் ஏதாவது கோல் பேஸ்டு investing பண்ணுறீங்க, பத்து வருஷம் கழித்து பதினஞ்சு வருஷம் கழித்து என்னுடைய சன்னுடைய எஜுகேஷனுக்கு எனக்கு காசு வேணும், என் டாட்டரோட மேரேஜு டாட்டரோட எஜுகேஷனுக்கும் காசு வேணும், இல்லை என் டாட்டரை வந்து யூஎஸ் மாதிரி கண்ட்ரிக்கு அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இந்த மாதிரி வந்து கோல்ஸு, ஆஸ்பிரேஷன்ஸு அல்லது என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டு, இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி இண்டெக்ஸில் வந்து பிரித்து பிரித்து போடுறது தான் வந்து ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். ஏன்னா அந்த இண்டெக்ஸ் அழியாது. stockmarket வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணலைனாலும் இந்த இண்டெக்ஸில் ஏதாவது ஒரு ஸ்டாக் வந்து பிக்கப் எடுத்து உங்களுடைய ரிட்டர்னை வந்து ஆப்டிமைஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது என்னென்னா அட்லீஸ்ட் வந்து எஃப்டி ரிட்டர்னாவது வந்து உங்களுக்கு கொடுக்கும் ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில். அதனால தான் வந்து டிஃபென்சிவாக இந்த ஸ்டெபிலிட்டியை வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கோங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு எப்படி வந்து ஃபவுண்டேஷன் முக்கியமோ அதே மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்டிங் investing க்கு இந்த ஃபவுண்டேஷன் வந்து நீங்கள் கொண்டு வர்ற அந்த டைவர்சிஃபிகேஷனில் ஒரு போர்ஷன் இருக்குல்ல, அதுக்கே ஃபவுண்டேஷன் தேவைப்படுது. அந்த ஃபவுண்டேஷன் தான் இந்த இண்டெக்ஸு, அந்த மியூச்சுவல் ஃபண்டு, டைரக்ட் investing னு சொல்ல வர்றேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு டாப் லெவலில் ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது. அதுதான் உங்களுடைய life insurance, health insurance, டெப்ட்டு, gold, அதுக்கப்புறம் வேணும்னா லேண்டு, சரிங்களா, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாண்டு, அதுக்கப்புறம் வந்து post office schemes, R B I floating bond, உங்களுடைய பிபிஎஃப், இபிஎஃப்ஓ, அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது, பிஜி இன்வெர்ட் இருக்குது. இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் என்ன அப்படிங்கிறத புரியாமல் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு குத்து மதிப்பாக சொல்லணும்னா முப்பது percentage of your total asset வந்து at any point in time வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே ஸ்டாக்ஸுக்குள்ளே இருக்கக்கூடாது. அதாவது என்னென்னா வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து போச்சுன்னா அட்லீஸ்ட் எழுபது பர்சன்டேஜில் உங்கள் வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கலாம். ஆனால் அந்த முப்பது பர்சன்டேஜ் வந்து போயிருச்சு, நீங்கள் டைரக்ட் ஸ்டாக்காக வாங்கிட்டீங்க, ஸ்மால் கேப் ஸ்டாக்காக வாங்கிட்டீங்க, இப்போ உங்களுடைய டோட்டல் ஒர்த்தே வந்து, அதாவது உங்களுடைய டோட்டல் அசட்டே, இந்த அசட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கு நீங்கள் வீடே வச்சுருப்பீங்க, மிச்சம் ஐம்பது லட்சம் தான் வச்சுருப்பீங்க. அந்த ஐம்பது லட்சத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் கொண்டு போய் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு வச்சுருப்பீங்க. அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டிருக்கிற காசும் எப்படி வாங்கியிருப்பீங்க, ஸ்மால் கேப் ஸ்டாக்காக வாங்கி வச்சுருப்பீங்க. அது ஸ்மால் கேப்னே தெரியாது. யாராவது ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் யூடியூப்பில் சொல்லியிருப்பாங்க, அந்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு ரேண்டமாக வந்து பிடிச்சிருப்பீங்க. ஒரு ஸ்டாக்கு வந்து மேலே போயிட்டு முப்பது பர்சன்டேஜ் உடஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக அது வேல்யூவேஷன் ஜோனில் வந்த மாதிரி கிடையாது. அட்லீஸ்ட்டு அந்த ஸ்டா ஸ்டாக்கு எந்த செக்டருக்குள்ளே இருக்குது, அந்த செக்டர் பிஇயை கம்பேர் பண்ணி கீழே பாருங்கள், கேஷ் ஃப்ளோ இருக்கா, பேலன்ஸ் ஷீட் இருக்கா, நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்கு ஏகப்பட்ட வீடியோ இருக்கும். அதை பார்த்துட்டு சும்மா அட்லீஸ்ட் வந்து லைட் லைட்டாக செக் பண்ணாலே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நிறையா வந்து நல்ல இல்லாத ஸ்டாக்ஸை வந்து கழிச்சிருவீங்க. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டிங்கில் வந்து யாருமே வந்து பெஸ்ட் ஸ்டாக் இதுதான், இந்த ஸ்டாக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்லாம் எழுதியே தர முடியாதுங்க. நம்மளுடைய தவறுகளை குறைக்கிறது தான் வந்து நம்மளை நல்ல பாதைக்கு எடுத்து சொல்லும். நம்ம தவறை குறைக்கிறதுக்கு தான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் கற்றுக்குறோம், அசட் அலோகேஷன் கற்றுக்குறோம், டைவர்சிஃபிகேஷன் கற்றுக்குறோம், நான் எப்படி நம்ம சூதானமாக புத்திசாலித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத கற்றுக்குறோம். சரி, நான் ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி வந்து அடுத்து சொல்லித்தர போகிறேன். என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து சப்போஸ் நம்மளுடைய லைவ் செஷன்லாம் ஜாயின் பண்ணுறீங்க, டெய்லி வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து யூடியூப் வீடியோலாம் பார்க்குறீங்க, ஓரளவு வந்து உங்களுக்கு ஆர்ஓசினா என்ன, ஆர்ஓஇனா என்ன, ப்ராஃபிட் எப்படி பார்க்குறது, கேஷ் ஃப்ளோ எப்படி பார்க்குறது, இபிஎஸ்னா என்ன, பிபிஇ ரேஷியோனா என்ன, பேங்கிங் செக்டருக்கு ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கணும், மற்ற செக்டருக்குலாம் வந்து பிஇ ரேஷியோ பார்க்கணும், ஹிஸ்டாரிக்கலாக வந்து எப்படி பிஇ இருக்குது, என்ன மாதிரி ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க, நெட் சேல்ஸ் க்ரோ ஆகுதா, எபிட்டானா என்ன, இந்த அளவுக்கு இருக்கிற இந்த பேசிக்ஸ்லாம் புரிஞ்ச நபராக இருந்தால் உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து இதுதான். என்ன அப்படின்னா, இப்போது நிஃப்டி ஃபிஃப்டியில் நீங்கள் பல்காக வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அதே போல் ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் டைரக்ட்லேயும் வந்து நல்லா பல்காக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே போய் ஸ்டாக்ஸை பார்த்தா ரெண்டுமே ஒரே மாதிரி ஸ்டாக்ஸாக தான் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. என்ன கேட்டிங்கன்னா, நான் ஒருவேளை ஸ்டா டைரக்ட் ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னா இப்படி தான் வாங்குவேன். எப்படி வாங்குவேன்? நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே நான் போய் நல்ல நல்ல கம்பெனிஸாக பிடிப்பேன். உதாரணமாக இப்போது நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டிங்கிறது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான இண்டெக்ஸு. எல்லா மியூச்சுவல் ஃபண்டுமே இந்த நிஃப்டி ஃபிஃப்டியை தான் வந்து பீட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க பெஞ்ச் மார்க் பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸாக வச்சு. அதாவது பெரும்பாலும் இந்த large cap orient mutual fund எல்லாமே இந்த பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸை வந்து பீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே ஹை வேல்யூவேஷன் உள்ள ஸ்டாக்கு டைட்டனு ட்ரெண்டெல்லாம் எனக்கு வேணாம். பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, பப்ளிக் செக்டர் கம்பெனி வேணாம். பாயிண்ட் நம்பர் மூணு, ஏதாவது பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ்டு கம்பெனி இருந்தால் அதுவும் எனக்கு வேணாம். சரிங்களா? ஆனால் நான் நிஃப்டி ஃபிஃப்டிலையும் லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்லையுமே வந்து ஒரு மாதிரி சிப் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் வந்து நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. உதாரணமாக அந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் அஞ்சு வருஷத்தில் ஃபைவ் இயர்ஸ் லூசர் யார் அப்படின்னு பார்த்தா இண்டஸ்இண்ட் பேங்க் இருக்கிற அப்படி எவ்வளோ ப பர்சன்டேஜ், அஞ்சு வருஷத்தில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டவுனாக இருக்கிற அப்படி. சரி, ரெண்டு வருஷம் லூசர் யாருன்னு பார்த்தா ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து பதினெட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ், அதானி என்டர்பிரைசஸ் பதினாறு புள்ளி ஜீரோ பர்சன்டேஜ், இண்டஸ்இண்ட் பேங்க்கு மறுபடியும் பதினஞ்சு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வந்து எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ். சரி, இவங்கெல்லாம் லூசர்ஸு. அதுக்கப்புறம் ஒன் இயர் லூசர் யாருன்னு பார்க்குறோம். இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ், ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து இருபத்தஞ்சு புள்ளி மூணு பர்சன்டேஜ், அதானி என்டர்பிரைசஸ் இருபத்தி நாலு புள்ளி மூணு பர்சன்டேஜ், டாடா கன்சியூமர்ஸ் வந்து பதினாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பதினாலு புள்ளி ஏழு பர்சன்டேஜ், டைட்டன் கம்பெனி வந்து பன்னெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ், நெஸ்லே இந்தியா வந்து பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ், ஹீரோ மோட்டார் காப்பு பதினொன்று புள்ளி மூணு பர்சன்டேஜ், டாடா மோட்டார்ஸ் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், Adani ports and special economic zone வந்து எட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ், கோல் இந்தியா வந்து எட்டு புள்ளி ஒரு பர்சன்டேஜ், ஆக்சிஸ் பேங்க் ஏழு புள்ளி மூணு பர்சன்டேஜ், லார்சன் அண்ட் டியூப்ரோ வந்து ஏழு பர்சன்டேஜ், ஐடிசி மூணு புள்ளி ஏழு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் வந்து டாடா ஸ்டீல் மூணு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ், ஹிந்துஸ்தான் யூனிலிவர் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் ஒன்று புள்ளி ஒம்பது, என்டிபிசி ஒரு பர்சன்டேஜ், ஓஎன்ஜிசி நாலு பர்சன்டேஜ். இது ஒரு வருஷம் லூசர். இப்போது இந்த லூசர் சொன்னேன் பார்த்தீங்களா, அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம், இந்த ஆர்டரில் நீங்கள் வந்து வரும்பொழுது எந்த ஸ்டாக்கு வந்து அதிகமாக கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே இன்னமும் அந்த ஸ்டாக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஸ்டாக்கினுடைய வேல்யூவேஷனை போய் நீங்கள் வந்து பார்க்கலாம். பேசிக் வேல்யூவேஷன் பிபிஐ ரேஷியோ பார்த்தாலே ஓரளவு உங்களுக்கு வந்து நல்ல கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். இந்த ஸ்டாக்லெல்லாம் நீங்கள் டேரெக்டாகவே பொசிஷன் வந்து எடுத்துக்கலாம், டேரெக்டாகவே ஸ்டாக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஹை வேல்யூ வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸையும் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுனால உங்களுடைய ரிட்டர்ன் வந்து ஒரு பீரியடில் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா இருக்க வாய்ப்புகள் அதிகம். என்னைக்கா இருந்தாலும் stockmarket வந்து ஒரு மாதிரி வந்து டிமாண்ட் சப்ளையில் தான் ஓடும். நம்ம நினைக்கிற அந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸுக்கு ஈக்குவலண்ட்டாக வந்து வராது. ஆனால் அந்த ஃபண்டமெண்டல்ஸை வந்து கேட்சப் பண்ணியே ஆகணும் stockmarket. அதுதான் அதுக்கு எழுதப்பட்ட விதி. ஏன்னா நீங்கள் மேக்ரோ எக்கானமிக் இண்டிகேட்டரில் ஜிடிபி வந்து அஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை கொண்டு போய் வருஷா வருஷம் நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்லாம் கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்துச்சு அப்படின்னா வந்து பல வருஷத்துக்கு வந்து அதில் பாதாளத்தில் இருக்க போகுது அப்படிங்கிறதான் அர்த்தம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள நல்ல நல்ல ஸ்டாக்ஸை பிடிச்சி போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கோங்க. ஒருவேளை அந்த ஸ்டாக்கு நிஃப்டி ஃபிஃப்டியை விட்டு கீழே வெளியில் போகுது அப்படின்னா வந்து நீங்களும் அதை விற்றுருங்க. அல்லது உங்களுக்கு அந்த ஸ்டாக் மேலே கன்விக்ஷன் இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டாக்கை வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அஞ்சு வருஷம் லூசர், ரெண்டு வருஷம் லூசர், ஒரு வருஷம் லூசர் அப்படின்னு சொன்னதுனால இவ்வளோ பர்சன்டேஜ் உடஞ்சிருக்குங்கிறதுனாலலாம் போய் வாங்கக்கூடாது. உடஞ்சிருக்கா இந்த ஸ்டாக்கை ஃபஸ்ட்டு வந்து போய் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பிரகாரம் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாக்கை போர்ட்ஃபோலியோக்குள்ளே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல வர்றேன். அதுக்கப்புறம் நிஃப்டி ஃபிஃப்டியோடைய இண்டெக்ஸ் வெயிட் என்னன்னு பாருங்கள். எந்த ஸ்டாக்குக்கு எவ்வளோ அலோகேஷன் கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட்டேஜ் இருக்கும். ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு இன்னும் நிறைய வெயிட்டேஜ் இருக்கும். ஏன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்குங்கிறது ஒரு ஸ்டாக்கு கிடையாது, ரெண்டு stock. H D F C plus H D F C bank அவங்க மெர்ஜ் பண்ணிக்கிட்டாங்க, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்கணுமா அப்படிங்கிறத பாருங்கள். இப்போது ரிலையன்ஸில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆயில் பேஸ்டு வந்து economy வந்துங்கிறது வந்து அது கிட்டத்தட்ட வந்து ஒரு முடிவுக்கு வந்த கதை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மீனிங் இப்போ யூரோப்பு, யூஎஸ் வெளிநாடுகளில் எல்லாமே பெட்ரோல் டீசல் இல்லாமல் சிஎன்ஜி, இவி அதை நோக்கி போகிறாங்க. ஸோ இப்போ இந்த ரிலை ரிலையன்ஸ் மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெட்ரோலை வந்து ரிஃபைன் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு பிஸ்னஸில் ஏகப்பட்ட காசு வந்து அவங்க சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய க்ரூட் ஆயில் அந்த ரிஃபைனரி பிஸ்னஸ் அப்படிங்கிறது இருக்க தான் போகுது. ஆனால் முன்னாடி இருந்த அளவுக்கு அல்லது இப்போ இருக்கிற அளவுக்கு பிஸ்னஸ் வந்து இன்னும் ஃப்யூச்சரில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா வந்து உலகமே வந்து க்ரீன் எனர்ஜியை நோக்கி போகுது. அதனால் ரிலையன்ஸுக்கு அந்த ஒரு சேலஞ்சு இருக்குது. அதை தான் அவங்க சூதானமாக வந்து முன்னாடியே உஷாராக வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஆயில் என்ன அப்படின்னு பார்த்துட்டாங்க. அந்த அடுத்த ஆயில் தான் டேட்டா. அதனால தான் வந்து ஜியோக்குள்ளே உள்ளே என்டர் ஆகிருக்கிறாங்க. ஆனால் ஜியோவோடைய பிஸ்னஸ் க்ரோத்து அந்த ஆயில் அளவுக்கு வந்து க்ரோ ஆகி அவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குமா அப்படிங்கிறது தெரியலை, ஃப்யூச்சரில் தான் தெரிய வரும். அந்த மாதிரி ஒரு சேலஞ்சில் இருக்கிறாங்க. ப்ளஸ் ரிலையன்ஸில் ஏகப்பட்ட கடனும் இருக்குது. ஆனால் இண்டெக்ஸ் வெயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வந்து பயங்கரமான ஹெவி இண்டெக்ஸ், சரிங்களா? அதாவது நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே வந்து அலோகேஷன் வந்து ஜாஸ்தியாக போகும். நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா அந்த ரிலையன்ஸுக்கு மட்டுமே வந்து அதிகமான அமௌண்ட்டு போகும். நம்ம வந்து இப்போ நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ளே உள்ள ஸ்டாக்கை தான் பிடிக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு வெயிட்டேஜ் கொடு கொடுக்கணுமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவை ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் வந்து லாங் ரன்னில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பர்சனல் புரிதல். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பபுளு, இந்த இண்டெக்ஸ்குள்ளே உள்ள இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எனக்கு தவறாக தான் தெரி தெரியுது. நீங்கள் இண்டெக்ஸ் investing பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே ஐம்பது ஸ்டாக்கு தான் வாங்குறீங்க, சரிங்களா? அதனால தான் நான் வந்து அந்த ரெண்டு லேயரையும் கட் பண்ணி உள்ளுக்குள்ளே போய் கோராக வந்து ரியல் ஃப்ரூட் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி திங்க் பண்ணுறேன். இதே லாஜிக்கை வந்து நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எப்படியும் மார்க்கெட்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா வந்து சப்போஸ் நிஃப்டி ஃபிஃப்டியில் நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியிலேருந்து அந்த ஸ்டாக்கு வெளியில் போகுதுன்னா அந்த ஸ்டாக்கை வந்து நீங்களும் விற்றுட்டு உள்ளே வர்ற ஸ்டாக்கில் நல்ல ஸ்டாக்ஸை வந்து பிடிச்சி வாங்கிக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து Nifty fifty Nifty next fifty மட்டும் பண்ணுங்கள். ஸ்மால் கேப்லாம் நீங்கள் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். நிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது ரொம்ப ஸ்டாண்டர்டான கம்பெனிஸ் தானே. அட்லீஸ்ட் நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஸ்டாக்ஸை டேரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க, மற்றதுக்கெல்லாம் இண்டெக்ஸ் investing போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு.